அவர்கள் கூடி பேசினார்கள், அவர்கள் வந்து செயல்படுத்த அறைகூவல் விடுத்தார்கள். மற்ற நாடுகளில் வந்து அது கொண்டு செல்லப்பட்டது. இந்தியாவுக்கும் இதே போன்ற வரலாறு இருக்கிறது. அதை நாம் இன்னொரு காலத்தில் பேசுவோம். நான் நிறைய நேரம் வந்து எடுத்துக்கொள்ள முடியாது. இந்தியாவிலும் பெண்கள் இயக்கம் கட்டி எழுப்பப்பட்டது பற்றி இதே போன்ற ஒரு வரலாறு இருக்கிறது. உங்களுக்கு சுதந்திர போராட்ட காலத்தில் காந்தி வந்து மிகப்பெரிய அளவுக்கு பெண்களை வந்து வாங்க அப்படி என்று அறைகூவல் எழுப்பினாலும், மிகப்பெரிய அளவுக்கு சுதந்திர போராட்ட காலத்தில் அரசியல் தளங்களில் பெண்கள் வந்தாலும் ஒரு அமைப்பாக முன்னெடுத்ததில் அன்றைக்கிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மிகப்பெரிய பங்கை வந்து ஆற்றியது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தான் இந்திய மாணவர் சங்கம் வந்து அமைக்கப்படுகிறது. அந்த இந்திய மாணவர் சங்கத்தில் பெண்கள் மிக அளவுக்கு பெரிய அளவுக்கு பெண் மாணவிகள் பங்கு பெறவில்லை என்பதை உணர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலே அந்த மாணவர் அரங்கிற்குள்ளேயே ஒரு பெண்கள் பிரிவை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அரசியலாகவும் அவர்களுக்கு அமைப்பு ரீதியாகவும் பல்வேறு பயிற்சிகளையும் வந்து கொடுத்து அந்த அமைப்பு ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்த முப்பத்தி ஆறில் அந்த மாணவிகள் தான் அதன் பின்னால் வந்து சுதந்திர போராட்ட காலத்துக்கு பிறகு அன்றைக்கு அதில் பணி செய்த மிகப்பெரிய தலைவர்கள் தான் அருணா ஆசஃப் அலி உள்ளிட்ட மிகப்பெரிய தலைவர்கள் தான் அன்றைக்கு பிறகு இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தையே தலைவர்களாக வழிநடத்தக்கூடியவர்களாக வந்து மாறினார்கள் என்பதுதான் வந்து வரலாறு. இதை வந்து செய்து சாதித்தது வந்து அன்றைக்கு மாணவர் அமைப்புகள், அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி காட்டிய ஒரு வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் வந்து அன்றைக்கு இதை போன்ற அமைப்புகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இருந்ததால் தான் அன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எந்த நெருக்கடியில் அதுவும் கட்டி எழுப்பப்பட்டது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து உங்களுக்கு தெரியும் இரண்டாம் உலகப் போர். அதை போலவே இரண்டாம் உலகப் போர் நடக்கிறது. அதே போல கடுமையான இந்தியா முழு, குறிப்பாக வங்கத்தில் மிகப்பெரிய வந்து பஞ்சம் இருக்கிறது. இந்த இரண்டு சூழ்நிலைகளில் தான் ஒரு மிகப்பெரிய அளவிற்கான பெண்கள் அமைப்பை கட்டி எழுக்கப்படுகிறது. அது மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. நீங்கள் நேரம் கிடைத்தால் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தினுடைய வரலாறு என்பது தனியான புத்தகமாக இருக்கிறது, அதை நீங்கள் படிக்க வேண்டும். எனவே அமைப்பினுடைய முக்கியத்துவம் என்பது அது அதனுடைய வரலாறு என்பதே அது மக்களுக்கான போராடுகின்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அந்த வரலாற்றை நீங்கள் கொண்டு செல்லும் போது தான் அமைப்புக்குள்ளே வந்தால் நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களோ இல்லை வந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னா அமைப்புக்குள் இருந்து போராடுவதும் ஒரு போராட்டம் தான். அதனுடைய நல்ல கருத்துக்களை அல்லது மோசமான கருத்துக்களை விமர்சனம் செய்வது, நல்ல கருத்துக்களை பாராட்டுவது, மோசமான கருத்துக்களை கொண்டு செ எடுப்பது என்பதை அமைப்புக்குள் இருந்து நீங்கள் வந்து செய்யும்போது தான் அந்த அமைப்பு என்பது தான் வந்து நமக்கு என்றைக்குமே வந்து பலம் கொடுக்கும். இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து நம்ம அமைப்பு நிலையில் தான் சந்திக்கிறோம். பெண்கள் அமைப்பாக இருந்தாலும் எந்த அமைப்பாக இருந்தாலும் வருகிறவர்களை நாம் வந்து தக்க வைப்பதற்கும், அதே போல் புதிதாக இது போல் அமைப்பில் அமைப்புனா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து கட்டுப்படணும்னு வந்து நினைக்கிறாங்க. நிச்சயமாக அமைப்புக்கு கட்டுப்பட வேண்டும், ஆனால் கீழ்ப்படிந்து தான் போகக்கூடாது. கீழ்ப்படிதலுக்கும் அமைப்பை அமைப்பில் கட்டுப்படுவதற்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்கிறது. இந்த